அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் முந்நூற்றி அறுபத்தெட்டு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூறு அறுநூற்றி இருபத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் அறுநூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி நாலு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ட்ரிபிள் சிக்ஸ். ஆறாம் நம்பர் ஏபிசி மூணுமே பாஸ் ஆயிருக்கு. ட்ரிபிள் சிக்ஸ் பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ட்ரிபிள் சிக்ஸ் பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு ஜீரோ எண்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர், இந்த கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தெட்டு நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி நாற்பத்தொன்று. நாலாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு இரநூத்தி எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு ஐநூ நானூற்றி ஐம்பத்தாறு. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தாறு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி பதினாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி பதினாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி ஐம்பத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தொம்பது ஐநூற்றி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி முப்பத்தஞ்சு முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ நாற்பத்தாறு. ஆறாம் நம்பர் சி போல் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தொம்போது இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் சி போல் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பாஞ்சு இருபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபது. ரெண்டாம் நம்பர் அடுத்த ஒன்று நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தாறு முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி அறுபத்தாறு. ஆறாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. எழுநூற்றி அறுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தொன்று ட்ரிபிள் எயிட். இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ட்ரிபிள் எயிட் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஆறு நானூற்றி நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தெட்டு. அடுத்தது ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தேழு ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தாறு. அடுத்தது நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொன்று ஜீரோ ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தி ஆறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ நாற்பத்தாறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தொம்போது இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. ரெண்டா ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. இரநூத்தி எழுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ரெண்டு முந்நூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாலு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பதினாறாம் தேதி Dhanalekshmi DL பத்தாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போல வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல ஆறு நாள் ஆச்சு, ஒன்று ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தான் அனுப்பி. ஒன்றாம் நம்பர் சி போல நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போல இன்னைக்கு இப்படி கொடுக்குறாங்க. ரெண்டாம் நம்பர் பி போல ஆறு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு ஒரு வாரம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ வந்து முப்பத்தோரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தான் அனுப்பி எடுக்குது. மூணாம் நம்பர் பி வந்து பதினெட்டு நாள் ஆச்சுன்னு ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் சி வந்து இருபத்தொம்பது நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி வந்து பதினோரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னா ஒரு நாலு நாள் ஆச்சுன்னா அதாவது மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் சி வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் ஏ வந்து பதினோரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பி வந்து நாலு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. அதாவது ஏழாம் நம்பர் பி போல் இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துக்கிறாங்க. ஏழாம் நம்பர் சி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து இருபத்தாறு நாள் ஆச்சு. ஒரு இன்னொரு நாலு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் சி போர்டில் இன்னைக்கு கொடுக்குறாங்க. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து பதினாலு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாறு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு. ஒரு ஏழு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. அடுத்து ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டு மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டு ஏழு நாள் ஆச்சு. நீங்கள் வினிங் நம்பர் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், பி போர்டில் ஏழாம் நம்பர், சி போர்டில் எட்டாம் நம்பர். ரெண்டு ஏழு எட்டு. நீங்கள் அந்த அசல் ரெண்டு ஏழு எட்டு. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்திருக்குதான்னு பார்த்தோம்னா வந்திருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தேழு ரெண்டு ஏழு பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் வந்திருக்கு. இதில் ரெண்டு ஏழு ஏபி போர்டில் வந்துருக்கு. பார்த்தீங்கன்னா கொடுத்த நம்பரவே திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வராங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கான ரிசல்ட் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், பி போர்டில் ஏழாம் நம்பர், சி போர்டில் எட்டாம் நம்பர். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் பென்னிங் சார்ட் படி வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு வகையாக பிரிச்சுக்கிறோம். அதாவது பத்து டு இருபது வரை இருக்கிற எண்கள், இருபது டு முப்பது நாற்பது வரை இருக்கிற எண்கள். முதல்ல பத்து டு இருபது வரை இருக்கிற எண்களை பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர்கள்னா மூணாம் நம்பர் பி போர்டில் பதினெட்டு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர். சரிங்களா? பி போர்டில். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில், அஞ்சாம் நம்பர் அதாவது பி போர்டில், அடுத்து அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பத்து நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினாலு ஆச்சு. இந்த எண்கள்லாம் பார்த்தோம்னா பத்து டு இருபது வரை இருக்கிற எண்கள் வராமல் இருக்குது. அடுத்தது இருபது டு முப்பது நாற்பது ஐம்பது வரை இருக்கிற எண்கள் என்ன எண்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், ஏன்னா முப்பத்தொரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிருக்குது. சி போர்டில் இருபத்தொம்பது நாள் ஆச்சு. சரிங்களா? மூணாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து இருபத்தாறு நாள் ஆச்சு. அடுத்தது ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு. இந்த எண்ணுகளை பார்த்தோம்னா இருபது டு முப்பது நாற்பது வரை இருக்கிற எண்கள். இதில் மூணு நம்பர் வின்னிங் கொடுக்கல, இல்லைன்னா இதில் மூணு நம்பர் வின்னிங் கொடுக்கலாம். நம்ம ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணுறோம். அதாவது பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பென்னிங் சார்ட் முறை மெத்தட் ஒன்று. இதில் வின்னிங் கொடுக்கலாம், இல்லைன்னா இதில் வின்னிங் கொடுக்கலாம், இல்லைன்னா ரெண்டுலேயுமே சேர்த்து வின்னிங் கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.